உரையாற்றியவர்கள் தோழர் கவிஞர் விந்தன் அவர்கள், தோழர் ராசமாணிக்கம் அவர்கள் எல்லாம் இந்த தேர்தல் சம்பந்தமாக கட்சியினுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய கருத்துக்கள், செயல்பாடுகள் தொடர்பாகவும் யதார்த்த நிலைமைகள் தொடர்பாகவும் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அதை விரிவாக நான் பேச விரும்பவில்லை. இருந்தாலும் சுருக்கமாக சில கருத்துக்களை சொல்லி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகின்றேன். அதாவது இப்போ இன்றைக்கு எங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடக்க இருக்கின்றது. பிரதான வேட்பாளர்களாக மூவர் களத்தில் இருக்கின்றார்கள், அல்ல முன்னணியில் இருக்கின்றார்கள் மூவர். அப்போ அந்த மூவரில் EPDP முன்மொழிந்திருக்கின்ற அல்ல வழிமொழிந்திருக்கின்ற அல்ல விரும்புகின்ற ஒரு வேட்பாளர் வந்து இன்று ஜனாதிபதியாக இருக்கின்ற அம்மான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். அம்மான் ரணில் விக்ரமசிங்காவும் இந்த முன்னணி வேட்பாளராக இருக்கின்றார். அதை விட எதிர்கட்சியைச் சேர்ந்த தலைவர் சஜித் பிரேமதாச, மற்றது JVP கட்சியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க. அப்போ இந்த மூவரையும் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய EPDPயினுடைய ஆய்வு அல்லது அந்த பதிவென்பது இன்று நாடு இருக்கிற நிலையில் அதை பாதுகாத்து முன்னெடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் வல்லமை அம்மான் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தான் இருக்கின்றது. ஏனென்றால் அவர் கடந்த 1.5-2 வருடங்களுக்குள் தன்னால் முடியும் என்றதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது எங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த நாடு கடந்த காலங்களில் ஒரு பொருளாதார ரீதியான வீழ்ச்சி அடைந்திருந்தது, ஆதாள பாதாளத்திற்குள் விழுந்திருந்தது. அப்போ அதிலிருந்து மீட்டெடுத்து இன்றைக்கு முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு பணியை அவர்தான் செய்கின்றார். ஏனைய 2 வேட்பாளர்களுக்கும் அந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் அதை தட்டி கழித்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பொறுப்பெடுப்பதற்கு தயாராக இருக்கவில்லை. அந்த நேரத்தில் பொறுப்பெடுத்தால் தங்கள் மீது எல்லாம் அமிழ்ந்துவிடும், தாங்கள் அதற்குள் ஆழ்ந்து விடுவோம் என்ற பயம் காரணமாக அவர்கள் அதை தட்டி கழித்து விட்டார். ஆனால் அம்மான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தைரியத்தோடும் தத்துணிவோடும் முன்வந்து அதை செய்து காட்டியிருக்கின்றார். இன்னும் செய்ய வேண்டி இருக்கின்றது. அப்ப கடந்த காலத்தில் அவர் பொறுப்பெடுக்கின்ற பொழுது பொருட்தட்டுப்பாடுகள், விலையேற்றங்கள், கியூ வரிசை முறை என்றெல்லாம் பல பிரச்சனைகள் இருந்தன. தெற்கில் கூட பயங்கரவாதம், வன்முறைகள் தலைவிரிச்சாடியது. ஆனால் எல்லாவற்றையும் இந்த 1.5-2 வருடங்களுக்குள் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து முன்னோக்கி போகின்ற ஒரு ஏற்பாட்டை, ஒரு வேலை திட்டத்தில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதாவது இப்போ நாடு பொருளாதார ரீதியாக பாதாள பாதாளத்தில் விழுந்திருக்கின்ற பொழுது நாங்கள் கடன் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தோம். இந்த வெளிநாடுகளெல்லாம் கடன்கள் தர மறுத்திருந்த நிலையில் நாங்கள் ஏதோ ஒரு வகையான கடன்களை பெற வேண்டிய நிலைமை இருந்தது. அந்த நேரத்தில் அம்மான் ரணில் விக்ரமசிங்க அவர்களை தவிர மற்ற யாரும், மற்ற எந்த தலைவர்களும் தென்னிலங்கையில் இந்த சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வாங்கக்கூடாது, அவருடைய நிபந்தனைகளுக்கு உட்படக்கூடாது என்று சொல்லி காரசாரமாக தங்களுடைய விவாதங்களை வைத்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க, அம்மான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய தர்க்கங்களை முன்வைத்து அந்த கடனை பெற்று இந்த நாட்டை மீட்டெடுத்து வருகின்றார். ஆனால் இன்றைக்கு பார்த்தால் அந்த ரெண்டு பிரதான வேட்பாளர்களும் அந்த சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வாங்குவதற்கு அல்ல அவர்களோடு ஒரு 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 இணக்கப்பாட்டுக்கு போவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் அதுக்கு வெவ்வேறு காரணங்களை சொல்லுகின்றார். வாக்கை செலுத்தி அவருடைய வெற்றியில் நாங்கள் பங்கெடுப்பதற்கூடாக வருங்காலங்களில் நாங்கள் மேலும் நாங்கள் வாழுகின்ற பிரதேசங்களை அபிவிருத்தி அடைய செய்வதற்கும் இன்னும் முன்னேறுவதற்கும் சாதகமாக அமையும் என்பதை கூறிக்கொண்டு நாடு தழுவிய ரீதியில் அதை எவ்வாறு முன்னெடுக்கலாம் என்பதையும் நான் ஜனாதிபதி அவரோடு கலந்துரையாடி அந்த ஏற்பாட்டை செய்ய இருக்கின்ற அதே நேரத்தில் விசேடமாக காரைதீவு மக்களுக்கு இன்று அவர்களுடைய இந்த தர்மேந்திரா, திருமதி தர்மேந்திரா அவருடைய ஏற்பாட்டுக்கு அமைவாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கும் என்னுடைய விசேட நன்றியை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.